ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்கா வீட்டு தோப்புக்கு வந்திருந்தோம். இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை மரமும் பாக்கு மர தோப்பும் போட்டிருந்தாங்க. இதில் வந்து களை வந்து அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறனால மினி டிராக்டர் வச்சு உழுதுட்டு இருந்தாங்க. எதுக்காக இந்த மினி டிராக்டர் வச்சு உழுதுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கு மரமும் அகத்திக்கீரமும் பக்கம் பக்கமாக எல்லாம் பண்ணையம் பண்ணி வச்சிருக்குது. அதுவும் இல்லாமல் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடி டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அந்த கேப்புக்கு இந்த மினி டிராக்டர் வச்சு தான் உழுத முடியும். இந்த டிராக்டரை வச்சு வேலை செய்கிறதும் வந்து கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அடிக்கடி நம்ம பின்னாடி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது செடி வந்து மேலே மோதுதா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி திரும்பி திரும்பி பார்த்து இந்த டிராக்டர் வச்சு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இந்த டிராக்டர்லாம் வச்சு நம்ம உழுத முடியுங்க. ஏன்னா ஒரு கன்று போச்சுனாலும் அவ்வளோதாங்க. ஏன்னா இந்த மரம் பூரா பார்த்தீங்கன்னா 5 வருஷம் 7 வருஷம் கழிச்சு தான் நம்மளுக்கு இதுலேருந்து நமக்கு பாக்கே கிடைக்கும். அதனால் ஒன்று ஒன்றும் நம்ம கண்ணு கருத்துமாக இதை பார்த்து வளர்த்துக்கணும். எனக்கு என்னவோ இந்த மினி டிராக்டர் வச்சு வேலை செய்கிறத விட மினி ட்ரில்லர் மிஷின் ஒன்று இருக்குதுங்க. அதை வச்சு நம்ம வேலை செஞ்சோம்னா டக்கு டக்குன்னு வேலையும் ஆயிரும். செடியும் வந்து அடிக்கடி நம்ம திரும்பி திரும்பி பார்க்கவும் தேவையில்லை. இந்த மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்கு பதிலாக நம்ம மினி ட்ரில்லர் மிஷினே யூஸ் பண்ணிக்கலாம்.